ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது வந்து சௌ சௌ உருளைக்கிழங்கு கிரேவி தான். இதுக்கு அரை ஸ்பூன் கடுகு, ஒரு ஸ்பூன் சீரகம், ஒரு ஸ்பூன் மணத்தக்காளி வத்தல், ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒரு ஸ்பூன் உளுத்தம்பருப்பு போட்டு 1.5 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி கடுகு பொரிய வச்சாச்சு. இப்போ தக்காளி 3 தக்காளி போட்டிருக்கேன். டெசிகேட்டட் கோகோனட், கருவேப்பிலை, ஜவ்வரிசி போட்டுட்டு ஒரு 5 விசில் வச்சு எடுத்திருக்கேன். ஏன்னா அப்போ தான் ஜவ்வரிசி நல்லா வேகும். பார்த்திங்கன்னா நல்லா திக்காக வந்துருச்சு. இப்போ வந்து சௌ சௌ ஆட் பண்ணியிருக்கேன். உருளைக்கிழங்கும் ஆட் பண்ணிடுறேன். ஆட் பண்ணிவிட்டு நல்லா கலந்து விடணும். ஏன்னா ஜவ்வரிசி வந்து அடியில் வந்து டைட்டாக பிடிக்கும். ஸோ அதனால் நல்லா கலரி விட்டுட்டு தேவையான அளவுக்கு தண்ணி, கருவேப்பிலை போட்டுட்டு இப்போ வந்து 3 விசில் வச்சுக்கிங்க. ஸோ that காய் நல்லா வெந்துடும். வெந்ததுக்கப்புறம் இப்படி தான் இருக்கும். நல்லா நான் கலரி விட்டுடுங்க. ஏன்னா ஜவ்வரிசி இருக்கிறதுனால மறுபடியும் மறுபடியும் அது அடியில் பிடிக்கும். ஸோ இப்போ வந்து புளிக்கரைச்சல் ஆட் பண்ணிக்கிங்க. ஆட் பண்ணிக்கிட்டு இப்படி தான் இருக்கும். மறுபடியும் நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு 15 to 20 minutes வச்சிங்கன்னா நல்லா திக்கான கிரேவி வந்துடும். Thank you viewers.